Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. போர்ச்சேவகர் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு, இயேசுவை ஏழைன்னு சொல்றவங்க எல்லாம் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். போர்ச்சேவகர் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவகனுக்கும் ஒவ்வொரு பங்காக நாலு பங்காக்கினார்கள். நான் கேட்கிறேன், கிழிஞ்ச சட்டையும் கந்தையும் நாம் உடுத்தி கொண்டிருந்தால் நாம செத்து போன பிறகு நம்முடைய சட்டைக்காக சண்டை போட்டுக்குவாங்களா யாராவது, எனக்கு ஒண்ணு கொடு உனக்கு ஒண்ணு கொடு. இதெல்லாம் தூக்கி எரிக்க வேண்டியதுதான். நல்ல சட்டையை விட்டுட்டு போனா நாலு பேரை கூப்பிட்டு, பாப்பா நல்ல நல்ல சூட்டு, நல்ல நல்ல கோட்டு, நல்ல நல்ல சட்டெல்லாம் இருக்குது, எடுத்துட்டு போன்னு சொல்லலாம். இயேசு சிலுவையில் அறையப்பட்டு முடிந்த பின் அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவகனும் ஒவ்வொரு பங்காக நாலு பங்காக்கினார்கள். அந்த காலத்துல யூதர்கள் அங்கி மேல அங்கி போட்டாங்க பாருங்க, அங்கி அதுக்கு மேல ஒரு அங்கி, அதுக்கு மேல ஒரு அங்கின்னு நிறைய அங்கிகள் போடுவாங்க. இப்படி கழட்டினா வந்துகிட்டே இருக்கும், தோல் உரிக்கிற மாதிரி ஒண்ணு ஒன்னா கழட்டிட்டே இருக்கணும், ரெண்டு மூணு இருக்கும் உள்ளுக்கு. அந்த மாதிரி பனியன், அதுக்கு மேல ஷர்ட், அதுக்கு மேல கோட்டு, ஸ்வெட்டரு, கோட்டு, டை இப்படி போடுற மாதிரி அந்த காலத்துல அங்கி மேல அங்கி, அங்கி மேல அங்கி போட்டுட்டு இருந்தாங்க. இந்த அங்கிகள்லாம் எடுத்து ஆள் ஆளுக்கு பங்கிட்டுக்கிறாங்க பாருங்க. மேல எல்லாம் பங்கிட்டாச்சு, கடைசியில கீழே போனா அங்க உள்ள ஒரு அங்கி இருக்குது. கவனிங்க, அங்கியும் எடுத்தார்கள். அந்த அங்கி உள்ள இருக்கிற அங்கி பாருங்க, தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டதா இருந்தது. அப்படின்னா என்னன்னா, அந்த காலத்துல வார்த்தையின்படி பார்த்தால் இந்த தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டதா இருந்ததுன்னு சொன்னா ரொம்ப விசேஷமா செய்யப்பட்டது இது. பெரும் பணக்காரர்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு வஸ்திரத்தை போடுறாங்க. இயேசுவின் பேர்ல கோச்சுக்காதீங்க, இயேசுவே இப்படிப்பட்ட வஸ்திரம் எல்லாம் போடாதீங்க, போடலாமான்னு அப்படிதான் போட்டிருந்தாரு அவரு. அவர் போட்டிருந்த வஸ்திரத்தை எல்லாம் நாலு பேர் மட்டுமல்ல, இந்த விசேஷமான அங்கி இது வந்து தையல் இல்லாம மேல தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்ட அங்கி, இவ்வளவு பணக்காரங்க போடுற அங்கி போட்டிருந்ததுனால என்ன சொல்றாங்க பாருங்க அவர்கள். அடுத்த வசனம், இதை நாம் கிழியாமல் யாருக்கு வருமோ என்று இதை குறித்து சீட்டு போடுவோம். சொல்றான், அப்பா ரொம்ப நல்லா இருக்கு, கிழிச்சிடாதீங்க, கிழிச்சு நாலு பங்கா போட்டுறாதீங்க, ஏனென்றால் அப்புறம் ஒண்ணுத்துக்கு உதவாது, இதை யாரோ ஒருத்தர் உருப்படியா எடுத்துட்டு போவோம், ரொம்ப ப்ரெஷஸ், இது ரொம்ப விலையேறப்பட்டது, இதுக்கு சீட்டு போடுவோம் என்று ஒருவர் ஒருவர் பேசிக் கொண்டார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் மேல் சீட்டு போட்டார்கள் என்ற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக போர் சேவகர்கள் இப்படி செய்தார்கள். இங்க என்ன கவனிக்க விரும்புகிறேன்னு சொன்னா, எப்படி இந்த அங்கி இயேசு போட்டிருந்தார்? நான் நினைக்கிறேன், யாரோ ஒரு பெரும் பணக்காரன் அவன் இயேசுவின் பேர்ல வைத்திருந்த ஆசையினால அன்பினால இயேசுவுக்கு கனத்தையும் மரியாதையும் செய்ய வேணுமே, அவருக்கு ஏதாவது கொடுக்க வேணுமேன்னு நினைச்சு நான் நினைக்கிறேன் வந்து கொடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். இப்பேற்பட்ட ஒரு வஸ்திரத்தை இயேசுவுக்கு என்று தரும்படியாக தன்னுடைய உள்ளத்தின் வாஞ்சை நிமித்தமாக இயேசுவுக்கு, இந்த ஆண்டவருக்கு நான் ஏதாவது செய்ய வேணுமே, தேவகுமார் இந்த உலகத்துல வச்சிருக்க வந்திருக்காரு, நான் என்ன செய்யறேன் அவருக்கு, நான் இவருக்கு என்ன செய்ய முடியும், சிறந்ததை நான் கொடுக்க போகிறேன், என்னிடத்துல இருக்கிறதுலயே சிறந்தது, என்னுடைய செல்வமெல்லாம் இதுக்குதானே கடவுள் கொடுத்திருக்காரு, தேவனுக்கு தான் நான் மரியாதை செலுத்தணும், என்னுடைய பணத்தை வைத்து, என்னுடைய செல்வத்தை வைத்து, என்னுடைய வெள்ளியும் பொன்னையும் வைத்து கர்த்தருக்கு தான் நான் முதல்ல மரியாதையை செலுத்த வேண்டும் என்று சொல்லி அவன் போய் நல்ல வஸ்திரத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். இருக்கிறதுலே பெஸ்ட் அதைத்தான் ஆண்டவரு போட்டுக்கிட்டு இருந்தாரு. இருக்கீங்களா? எப்படி நாம் நினைக்கிறோம் ஆண்டவருக்கு கொடுக்கும் போது நம்முடைய உள்ளத்திலே எப்பேற்பட்ட எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கிறது என்பதை ஆராய வேண்டும். பாருங்க, ஆண்டவர்கிட்ட கொடுக்கும் போது ஏதோ ஓட்ட உடைச்சலையும் போனதையும் வந்ததையும் கொடுக்கறது இல்ல, ஏதோ மிச்சம் மீதியை கொடுக்கறது இல்ல ஆண்டவருக்கு. ஆண்டவருக்கு கொடுக்கிறது என்பதனால் கவனிங்க நல்லா, இதுதான் செழிப்புக்கு அடிப்படை. ஆண்டவருக்கு கொடுப்பது என்று சொன்னால் இருக்கிறதுலே சிறந்தது. என்னுடைய தகுதி ரொம்ப கம்மி, நான் எவ்வளவு கொடுத்தாலும் வந்து அவருக்கு அது பெரிய காரியம் கிடையாது. அதனால இருக்கிறதுலே சிறந்ததை நான் தர வேணும். நான் ஏன் செழிப்பாகணும்னா இதை விட நான் சிறந்ததை நான் தரக்கூடியவனாய் இருக்க வேண்டும். இப்படித்தான் நம்முடைய உள்ளங்களின் எண்ணங்கள் இருக்க வேண்டும். இருக்கீங்களா? எல்லாம் கை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு உள்ள சிறந்தவற்றை மட்டுமே தேவனுக்கென்று நான் கொடுப்பேன். இன்னும் செழித்து வளர்ந்தோங்கி இன்னும் அதிகமாக சிறந்தவற்றை என்னுடைய தகுதிக்கு அப்பாற்பட்ட விதத்திலே தேவனுக்கு நான் செய்ய வேண்டும் என்று என் உள்ளத்திலே வாஞ்சை பற்றி எரிகிறது. இது இருக்கணும் பாருங்க உள்ள. என்னுடைய தகுதி இன்றைக்கு என்னுடைய தகுதியை யோசித்து பார்த்தா சில காரியங்களை செய்ய முடியாது. ஆனா உள்ளத்துல வாஞ்சை இருக்குது, என்னுடைய தகுதிக்கு மேல, இன்னைக்கு எனக்கு இருக்கிற தகுதிக்கு மேல நான் உயர்ந்து பெரிய அளவுல நான் கர்த்தருக்கு என்று ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் உள்ளத்திலே பற்றி எரிய வேண்டும். அப்படிதான் செழிப்பு வருது பாருங்க. அப்படிதான் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது நம்முடைய தேவையை சந்திக்கிறதுன்றது, நம்ம சாப்பாடு இருந்துச்சா போச்சா வந்ததான்றதெல்லாம் ஒரு பெரிய காரியமே கிடையாது. அதை தாண்டி ரொம்ப தூரம் போயிடுவோம். நம்ம நம்ம சாப்பிட்டோமா இல்லையாங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இருக்கீங்களா இன்றைக்கு? ஆனா கிறிஸ்தவர்களுடைய எதை பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட எண்ணங்கள் இல்லாதனாலதான் இன்றைக்கு பிரச்சனையாக இருக்கிறது. எடுப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்று.
துணியில எப்படி சிறந்ததை கொடுத்தான்னு பாக்குறோம். இங்க பாருங்க பதினொன்னு, அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவு மலைக்கு அருகான பெத்பகே பெத்தானியா எனும் ஊர்களுக்கு வந்தபோது அவர் தம்முடைய சீஷர்கள் ரெண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே இதை அதை அவ்விடத்துக்கு அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். இந்த கதை நிறைய கேட்டிருக்கிறோம். இந்த கழுதை கதை நிறைய ரொம்ப பிடிச்ச கதை, காலகாலமா பிரசங்கம் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த கழுதையை வச்சு நம்ம கழுதையாக்கி நான் ஒரு கழுதையாகிறேன் இயேசுவுக்கு என்று அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கழுதைன்னு சாதாரணமா நினைக்க கூடாது. கழுதைகள் வந்து அந்த காலத்துல ராஜாக்கள் பயணம் செய்யும் ஒரு வாகனம், மதிப்புக்குரிய ஒரு வாகனம், பெரிய லிமோசின் கார் மாதிரி, ஸ்ட்ரெச் லிமோசின் மாதிரி. கழுதைன்னா சாதாரண ஒரு காரியம் இல்ல, லேசா நினைக்க கூடாது. இயேசு சொல்றார், போங்க, யாருமே ஏறிடாத ஒரு கழுதை கட்டி இருக்க காண்பீர்கள். யார் ஏறிடாத கழுதை? புது காரு, இன்னும் யாரும் பயணம் பண்ணல. ஃபர்ஸ்ட் இயேசு ராஜா தான் பயணம் பண்ண போறாரு. அவன் அதுக்கே கட்டி வச்சிருக்கான் பாருங்க. அவன்கிட்ட போய் இப்போ யாராவது ஒருத்தன்ட்ட போய் கழுதை அவுத்தா அவன் என்ன கேட்பான்? யார் யாரு கழுதை அவுக்குறதுன்னு. ஆண்டவருக்கு வேணும்னா அது எந்த ஆண்டவர், யாரு, என்ன விஷயம்னு கேட்பான். அதனால நான் நினைக்கிறேன் இவனும் ஒரு சீஷனா தான் இருந்திருப்பான். அதனாலதான் ஆண்டவருக்கு வேணும்னு புரியுது இவனுக்கு. அவர் சொல்றாரு, அவன் கேட்பான், கேட்டா சொல்றான் ஆண்டவருக்கு வேணும்னு சொன்னா ஒண்ணும் சொல்ல மாட்டான். ஏன்னா நமக்கு நம்மால் தான் அவன், என்ன ஆண்டவரா மதிக்கிறவன் அவன், எனக்காக தான் எல்லாம் இருக்குதுங்கிறத நினைக்கிறவன் அவன், எனக்காக எல்லாவற்றையும் தருகிறவன் அவன், எனக்காக சிறந்தவற்றை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவன் அவன். அங்க போய் யாரும் ஏறி ஏறிடாத கழுதை குட்டி இருந்தா அதுலதான் ஏற போறேன், சும்மா எல்லாம் பயணம் பண்ண ஆட்டோ ரிக்ஷால போற போறது இல்லை நானு. யாருமே ஏறிடாத பிராண்ட் நியூ கழுதை குட்டியில நானே பயணம் பண்ண போற, கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தையில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். அப்பொழுது அங்கே நின்றவர்கள் சிலர், நீங்கள் குட்டி அவிழ்க்கிறது என்னவென்றார்கள். இயேசு கற்பித்தபடியே அவர்களுக்கு உத்தரவு சொன்னார்கள். அப்பொழுது அவர்கள் போக விட்டார்கள். அவர்கள் அந்த குட்டியை இயேசுவிடத்தில் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டார்கள். அவர் அதன் மேல் ஏறி போனார்.
அநேகர் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
இதுதான் பாருங்க ஆராதனை. ஆராதனைன்னா என்ன? ஆராதனைன்னா ஏதோ வந்து ரொம்ப தீபம் கத்திட்டோம்ன்றதுனால ஆராதனை இல்ல. நம்முடைய உள்ளமெல்லாம் கர்த்தரை வாஞ்சிக்க வேணும், கர்த்தருக்கு மரியாதை கொடுக்க வேணும் என்கிற ஒரு வாஞ்சை, கர்த்தரை கனம் பண்ண வேணும் என்கிற வாஞ்சை, கர்த்தரை உயர்த்த வேணும் என்கிற வாஞ்சை, இதுதான் ஆராதனை ஒழிய சும்மா நாலு சத்தம் போட்டோம் நாலு பாட்டு பாடணும்ங்கிற ஆராதனை அல்ல. உள்ளத்திலே நாம் ஆண்டவரை குறித்து எப்படிப்பட்ட உன்னதமான எண்ணங்களை வைத்திருக்கிறோம், உயர்வான எண்ணங்களை வைத்திருக்கிறோம், எப்படி அவரை மதிக்கிறோம், எப்படி அவரை குறித்து எண்ணுகிறோம் என்கிறது தான் ஆராதனை. இப்படி வஸ்திரங்களை கழட்டி போட்டு மரக்கிளைகளை வெளிநடுக போட்டு ஸ்தோத்திரம் பண்ணி ஓசன்னா என்று கூப்பிட்டு இவர்கள் ஆராதித்தார்கள்.